om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன் வீடு தேடி வந்த உன் அப்பன் murugan இப்போது உனக்காக கொடுக்க போகும் இந்த அருள்வாக்கை கேட்டினா, இந்த அருள்வாக்கே உனக்கான அத்தனை சக்திகளையும் கொடுத்து உன் வாழ்க்கையில அற்புதங்களையும் நடத்தி முடிச்சிடும். ஆமியன் செல்வமே, நான் அவ்வளவு சாதாரணமாக சுலபமாக யாரையும் தேடி யார் வீட்டுக்கும் போவது கிடையாது. ஆனா என் அன்பு பிள்ளையான உன்னை தேடி உன் வீட்டுக்கு வந்திருக்கேனா, உன் வாழ்க்கையில நீயே எதிர்பார்க்காத ஒரு அதிசயம் நடக்கத்தான் போகிறது என்பதை புரிந்து கொள். இந்த உலகில் எது உனக்கு நிலைச்சு நிரந்தரமா இருக்குமோ அந்த விஷயத்தை உன் கைகளில் சேர்க்க வந்துள்ளேன். நீயே நம்ப முடியாத அளவுக்கு இப்போது உன் வாழ்க்கையில சிறப்பான ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. தேவையற்ற எந்த மனக்கவலையும் உனக்கு வேண்டாம். இப்போது இருக்கும் இந்த சொற்ப நேரத்தில் உனக்கு பிடிச்ச வாழ்க்கைய மனக்கவலை இல்லாம சந்தோஷமா வாழ்ந்துட்டு போ. நீ ஒன்றும் இந்த பூமியில ஆயிரம் வருஷங்கள் வாழப்போவதில்லை. நூறு ஆயுளுக்கும் குறைவாக வாழும் வாழ்க்கையை பெற்ற நீ உனக்கு கிடைச்ச இந்த சொற்ப காலத்திலும் ஏன் கவலைப்பட்டு காலத்தை வீணாக்க வேண்டும்? உன்னால எல்லாம் முடியும். உனக்கு எல்லா திறமைகளும் இருக்கு. நீ புத்திசாலியாகவும் திறமைசாலியாகவும் இருக்கிறாய். அப்புறம் என்ன, கண்டிப்பா உன்னால செய்யவும் முடியும், இந்த உலக வாழ்க்கையை ஜெயிக்கவும் முடியும். நீ நினைச்ச காரியங்களை வெற்றிகரமாக செய்து கொண்டே சந்தோஷமாக வாழ்ந்து விட்டு போ. இந்த உலகில் எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதை நீ உணர்ந்து கொண்டால் துன்பமும் நிரந்தரமில்லை என்பது உனக்கு புரிந்துவிடும் அல்லவா? துன்பங்களையும் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் நினைச்சு நீ துவண்டு போகாதே. இன்பம் வரும்போது துள்ளி குதிப்பதும் வேண்டாம், துன்பம் வரும்போது துவண்டு போகவும் வேண்டாம். உன் வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்திலும் நல்லதும் கெட்டதும் கலந்தேதான் இருக்கும். நீ நல்லதை எப்படி உள்வாங்கிக்கிறியோ அதே போல கெட்டது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு அதை கடந்து வர தயாராக தைரியமான பிள்ளையாக இருக்கணும். வாழ்க்கையின் ரகசியம் என்னங்கிறது உனக்கு புரிஞ்சிடுச்சு தானே? வாழ்க்கைனா நல்லது கெட்டது எல்லாத்தையும் சந்திச்சு சமாளிக்கணும் என்பதுதான் அது. இதை புரிஞ்சுக்கிட்டீன்னா கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் தன்னை நல்லவனா காட்டிக்கணுன்றதுக்காக மற்றவங்களை கெட்டவங்களா பேசுவாங்க, சித்தரிப்பார்கள். யாரும் இந்த உலகில் நல்லவர் வேடத்தில் அதிக நாட்கள் சுற்ற முடியாது என் செல்வமே. இந்த உலகத்தில் உண்மை ஒரு நாள் வெளிச்சத்திற்கு வரும்போது பொய்யான மனிதர்களின் முகத்திரை கிழிக்கப்பட்டு இந்த சமூகத்திலிருந்து அவர்கள் தூக்கி எறியப்படுவார்கள். உண்மையாக நேர்மையாக வாழக்கூடிய என் செல்லப்பிள்ளையான உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். ஏன்னா நீ எங்க போனாலும் உனக்கு நிழலாக நான் உன் கூடவே வந்துக்கிட்டு தானே இருக்கேன்.
உன் வாழ்க்கையில சில கசப்பான சம்பவங்களும் கஷ்டமான விஷயங்களும் நடந்திருக்குதான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா நீ அதை கடந்து வந்துடணும். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நடந்து முடிஞ்சதெல்லாம் ஒரு சிறு அத்தியாயம்தான். வாழ்க்கைங்கிற கடல்ல இன்னும் நீ வெகு தூரம் பயணிக்க வேண்டியதாக இருக்கிறது. வாழ்க்கை புத்தகத்துல நீ படிச்சு முடிச்ச பக்கத்தை, அதாவது வாழ்ந்த வாழ்க்கையை எல்லாம் அப்படியே நினச்சிக்கிட்டு அப்படியே இருந்து விடக்கூடாது. அடுத்தடுத்து இன்னும் நீ வாழ வேண்டிய வாழ்க்கையில படிக்க வேண்டிய பக்கங்களை படிக்க தயாராகு. பாதியிலேயே வாழ்க்கை போதும்னு வாழாம வாழ்க்கையை விட்டு விலகி நின்னுட முடியுமா என்ன? நான் சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். புத்தகத்துல பாதி பக்கத்தை படிச்சிருக்க நீ புத்தகத்தை மூடி விடாதே. இனிமேதான் இந்த புத்தகத்தின் முடிவாக வெற்றியான விஷயங்களும் சுபமங்களகரமான நல்ல நிகழ்வுகளும் நடக்க போகுது. இனிமே நீ தொட்டதெல்லாம் உனக்கு வெற்றி தான். இந்த உலகத்துல உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் கொடுக்க தயாராக இந்த அப்பன் murugan இருக்கேன்றதை உணர்த்துவதற்காக தானே உன் வீடு தேடி ஓடி வந்திருக்கேன். நீ எப்போதும் யாரையும் மகிழ்விக்கணும், எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி சிரிக்க வைக்கணுன்ற எந்த அவசியமும் கூட இல்லை. ஆனா ஒருபோதும் யார் மனசும் கஷ்டப்படும்படி பேசி யாரையும் காயப்படுத்தி விடாதே. அதுவே இந்த உலகத்துக்கு நீ செய்யக்கூடிய மிகப்பெரிய தர்மமாகவே இருக்கும். எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நம்பு. உன் வாழ்க்கையில அனைத்து நல்ல விஷயங்களையும் சிறப்பாய் நடத்தி கொடுக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. இந்த பிரபஞ்சத்தில் கடலின் சீற்றத்தை போன்றதுதான் மனிதனின் கோபமும். எப்போது கடலின் சீற்றம் அடங்கிய பிறகு அதனை சுத்தி இருக்கிற அழிவுகள் கண்ணுக்கு தெரியுமோ, அதே போல மனிதனுடைய கோபம் அடங்கிய பிறகுதான் அந்த கோபத்தின் விளைவாக என்னென்ன அழிவுகள் நடந்தது என்பது புரிய வரும். கோபம் எப்போதும் நஷ்டத்தை மட்டுமே கொடுக்குன்றதை புரிஞ்சுக்கோ. யாரிடத்திலும் எந்த சூழ்நிலையிலையும் நீ கோபப்பட்டு பேசாதே. அமைதியாக பொறுமையாக உனக்கான காரியங்களை நீ சரியாக செஞ்சு வாழ்க்கையில ஜெயிக்கவும் முடியும். எதையாவது நினைச்சு நினைச்சு உன்னை நீயே குழப்பிக் கொள்ளாதே என் செல்வமே. உனக்கு வரக்கூடிய துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் அதை ஆழமாக சிந்திச்சு தெளிவான முடிவெடு. துன்பம் அனைத்தையும் நீக்கி உன் வாழ்க்கையில இன்பத்தை தருவதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன்றத நீ முழுமையா புரிஞ்சுக்கிட்டீனா போதும். உன் பிரச்சனைகள் அனைத்துக்கும் சரியான தீர்வை நான் உனக்கு கொடுக்கிறேன். இனி எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லதாக மட்டுமே நடக்கும் என் செல்வமே.
மனிதர்களின் மனசே மிகவும் தந்திரமானதுதான். ஒவ்வொரு மனிதனின் மனசையும் புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இந்த உலகத்து மனிதர்கள் உனக்கு சோதனைகளையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் கொடுத்து அதில் உன்னை மாட்ட விட்டு வேடிக்கை பார்க்கவும் செய்வாங்க. அதனால் வெளியிருந்து வர்ற பிரச்சனையே போதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு ஓ மனசு உனக்கு கொடுக்கும் பிரச்சனைகளை விலக்கி வைக்க தயாராகு. உன் மனசு சில சமயங்களில் உனக்கு எதிராக சில சிந்தனைகளை கொடுக்கிறது தானே. அதை செய் இதை செய்ன்னு உன்னை தவறான வழிகளில் வழி நடத்தும் போது நீதான் கவனமாக இருந்து தப்பிச்சுக்கணும். உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராமல் நீ அமைதியா நிம்மதியா சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்பட்டினா உன் மனசை எப்போதும் உன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கோ. வாழ்க்கையில எப்படிப்பட்ட சோதனைகள் வந்தாலும் அதை எளிதாக கடந்து வந்துவிட முடியும். அப்படிதான் உனக்கான அனைத்தையும் சிறப்பாக செய்து கொடுப்பதற்காகவே உன் அப்பன் murugan உன் வீட்டுக்குள்ள வந்து குடியேறிட்டேன். இனிமே நீ எதையும் யாரையும் நினைச்சு கவலைப்பட வேணாம். இந்த உலகத்து மனிதர்கள் யாரையும் உன்னால திருத்த முடியாது. நீ அதற்கு முயற்சிக்கவும் செய்யாதே. உன் ஜென்ம கர்மாக்கள் படி எல்லா மனிதர்களும் அவர்களது தலையில் எழுதி வைக்கப்பட்ட அவர்களுக்குன்னு தீர்மானிக்கப்பட்ட கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்தும் எதிர்கொண்டும் கடந்து வரத்தான் செய்வார்கள். நீ உன் வாழ்க்கைய நல்லபடியா சரியா வாழ்ந்து காட்டு. உன்னை பார்த்து மற்றவங்க திருந்தணுமே தவிர உன்னை திருத்துறதுக்கு யோசிக்கும் அளவு இருக்காதே. நீ செய்யக்கூடிய நல்ல செயல்கள் மற்றவர்களுக்கு உதாரணமா வழிகாட்டியா இருக்கும்படி நல்ல செயல்களை செய்ய பழகு. நீ போய் சேர வேண்டிய இடத்தை நான் உனக்காக உருவாக்குறேன். இந்த பிரபஞ்சமும் நானும் சேர்ந்து உன் வாழ்க்கையை உயர்த்தணும்னு முடிவெடுத்துட்டேன். எப்போதும் யாரும் வெறுக்காத அளவுக்கு, யாருக்கும் பிடிக்காம போகாத அளவுக்கு உன் வாழ்க்கையை நீ அழகாக அமைத்துக்கொள். யாராலும் மறக்க முடியாத அளவுக்கு உன்னுடைய நல்ல செயல்கள் இருக்கட்டும். உன்னை யார் ஒதுக்கி வச்சாலும் யாராவது புறக்கணித்தாலும் கூட அவங்க உன்னை அப்படி செய்கிறாங்களேன்னு நீயும் அவர்களை புறக்கணிக்கவும் ஒதுக்கி வைக்கவும் அவசியமில்லை. அதற்கு பதிலாக உன்னை வேணாம்னு சொன்னவங்களை விட்டு நீ விலகி நின்னுடு. ஏன்னா நீ கூடவே இருந்தீன்னா அவங்களுக்கு உன் அருமை பெருமை தெரியாது. நீ விலகி நிற்கும் போது உன் அருமை பெருமையெல்லாம் புரிந்து கொண்டு அவர்கள் தானாகவே உன்னை தேடி வருவாங்க. உனக்கு ஏற்படும் காயங்களையும் கஷ்டங்களையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதை நடத்தி தருவதற்கு உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுற? கண்டிப்பா உன் வாழ்க்கை சந்தோஷமாகவே இருக்கும். நீ அனைத்தையும் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள். உன்னை பத்திரமாக பாதுகாக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு.